ஒருங்கிணை ப ஒருங்கிணைந்த பண்ணையத்தினுடைய அடுத்த ஸ்டெப்பு இந்த மண்புழு உர தயாரிப்பு கூடங்க. இந்த மண்புழு உர தயாரிப்பு கூடத்துக்கு அந்த பயோகேஸனுடைய சிலரி வேஸ்ட், சாண எரிவாயு களத்தினுடைய சிலரி வேஸ்ட் சிலரியை இதுக்கு பயன்படுத்திக்கிறோம். இந்த மண்புழு உரம்ங்கிறது இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படையானதே ரெண்டே ரெண்டு தான். ஒன்று மண்புழு உரம், இன்னொன்று பஞ்சகவ்யா. இது எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னா மாடு தான். அதாவது நம்ம நாட்டினுடைய நேட்டிவ் பிரீட்ஸ்ன்னு சொல்றோம் இல்ல, நாட்டு கால்நடைகள். இந்த கால்நடைகளுடைய வேஸ்ட்ல இருந்து தான் பெரும்பாலும் இது பயோகேஸா இருந்தாலும் சரி, மண்புழு தொட்டியா இருந்தாலும் அதை கொண்டு தான் நம்ம உற்பத்தி பண்றோம். இந்த மண்புழு தொட்டியை பொறுத்த வரைக்கும் மண்புழுல ரெண்டு வகையான மண்புழுக்கள் தான் நமக்கு பயனுள்ளதா இருக்கு. ஒன்னு ஐசீனியா பொட்டிட்டான்னு சொல்லி, அது வந்து ஜப்பான் ஆரிஜின், ஆரிஜின் சின்ன புழுவா இருக்கும். இந்த தொட்டியில இருக்கிறது ஆப்பிரிக்கன் புழு, அது வந்து யுஜீனியா ருடிலஸ்ங்கிறது இதனுடைய வகை. இது புழு பெருசா இருக்கும். இந்த மண்புழு தொட்டிக்கு பொதுவா அடிப்படையில் நாம பயன்படுத்துறது ஃபார்மேட் மென்யூர். மண்புழு தொட்டியை பொறுத்த வரைக்கும் இதுல அஞ்சு லேயர் போடுறோம். ஒவ்வொரு லேயர்லயும் அடியில இதோ பாருங்க, இந்த கல்லு பரப்பி இருக்க, இதுதான் ஃபர்ஸ்ட் லேயர். இதுக்கு மேல இலை தழை மக்குகள் மக்குகளை டெக்காய்டு லீவ்ஸ் பரப்பிட்டு அது மேல ஃபார்மேட் மென்யூர் போடுறோம். அதாவது கவுடங்கு, ஆட்டு புழுக்க, மாட்டு சாணம் இதெல்லாத்தையும் போடுறோம். காய வச்சு உலர்ந்து ஆற வைக்கப்பட்டதை போடுறோம். இந்த இதுல மேல திரும்ப இதோ இருக்கு பாருங்க, அமுத கரைசல். இது சாணம், கோமியம், சர்க்கரை, இதை கலந்து அது மேல தெளிக்கிறோம். இதை தெளிச்சு ஒரு லேயர் முடிச்சிடுறோம். அடுத்து திரும்பவும் டெக்காய்ட் லீவ்ஸ் சருகுகள், அப்புறம் ஃபார்மேட் மென்யூர், அதுக்கப்புறம் இது மாதிரி அமுத கரைசல். இப்படி அஞ்சு லேயர் ஒன்று மேல ஒன்று போட்டுட்டு வந்து அதுக்கே ஒரு லேயருக்கு இன்னொரு லேயருக்கும் மூணு நாள் கேப் போடுவேன். ஆக பதினஞ்சு நாள் இதுக்கு ஆயிடும். அதுக்கப்புறம் அதை கிளறி விட்டு மேலும் ஆற விட்டு அதுல சிலரிய ஊற்றி மண்புழுக்களை விட்டுடுறோம். அப்படி விடும்போது மொத மொத மண்புழு நமக்கு கிடைக்கிறதுன்னா, மண்புழு உரம் கிடைக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாள் ஆகும். அதுக்கப்புறம் வார வாரம் மண்புழு உரத்தை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு தடவை மண்புழு உரத்தை இப்படி திரட்டி எடுத்துட்டோம்னா, இந்த நல்ல மண்புழு உரத்தை திரட்டி எடுத்துட்டு அதை திரும்ப கிளறி விட்டு இந்த நம்ம பயோகேஸ் செலரி இருக்குல்ல, அந்த செலரி இது மேல தெளிச்சிடுவோம். இந்த சர்க்கரை கலந்த அமுத கரைசலை போட்டோம்னா புழுக்கள் நல்லா இம்ப்ரூவ் ஆகி நல்லா ருசிய ருசிக்கு நல்லா சாப்பிடும். சீக்கிரமே இது மண்புழு உரம் தயாராகிடும். இந்த மண்புழு உரத்துல சரிவிகித உணவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுல இல்லாத சத்துகளே இல்லை. அதாவது பயிருக்கு வேண்டிய உரங்கள் மேக்ரோ நியூட்ரியன்ஸுங்கிறது அடிப்படையில் மூணு, N P K, nitrogen, phosphorus and potash, இந்த மூணு. அது இல்லாம இதுலயே செகண்டரி நியூட்ரியன்ஸ்ன்னு சொல்லி இப்போ இந்த மேக்ரோ நியூட்ரியன்ஸ், மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வகையான சத்துக்கள் பயிருக்கு தேவை, எந்த பயிரா இருந்தாலும். இது எல்லாமே இதுல இருக்கு இந்த மண்புழு உரத்துல. இத நாங்க இயற்கை விவசாயி சொன்னா மட்டும் ப- பத்தாது. முந்தியெல்லாம் வேளாண் பல்கலைக்கழகம் இந்த மண்புழு உரத்தை பெருசா எடுத்துக்கல. இப்போ அந்த வேளாண் பல்கலைக்கழகத்திலேயே மண்புழு உரத்துக்கு ஒரு டிபார்ட்மெண்டே, அதாவது Organic Agriculture, அங்கக வேளாண்மைக்கு ஒரு டிபார்ட்மெண்டே இது பண்ணிட்டாங்க. அவங்க சொல்றது தான் நாங்க சொல்ற இந்த இத்தனை இருபது இருபத்தி மூணு வகையான சத்துக்கள் இதுல இருக்குன்னு அக்ரி யூனிவர்சிட்டியே, கோவை வேளாண் பல்கலைக்கழகமே சொல்லுது. அதனால இதுல எல்லா சத்துக்களும் இருக்கு. இயற்கைன்னு எடுத்துக்கிட்டா இதுதான் அடிப்படை. இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படையே மண்புழு உரம் தான். அதுக்கு அடுத்து பஞ்சகவ்யா. எல்லாமே கால்நடைகளை அடிப்படையா வச்சது. நம்ம நாடே கால்நடைகளை அடிப்படையா வச்ச விவசாய நாடு தான். அப்படி இருக்கும்போது நம்மள்ட்ட இருக்கிற வளத்தை நாம பயன்படுத்தினாவே போதும். இந்த மண்புழு உரத்தை சலிச்சு ஒவ்வொரு வயலுக்கும் எந்த பயிரா இருந்தாலும், பூஞ்செடியா இருக்கலாம், காய்கறிகளா இருக்கலாம், நெல் பயிரா இருக்கலாம், எந்த விதமான ப தாவரங்களா இருந்தாலும் அந்த தாவரத்துக்கு இதை போடலாம் போடலாம். அதை போடும்போது சீரான வளர்ச்சி. அதாவது இப்ப, இப்ப ஆர்கானிக் உரங்கள் ச- நாம வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் போட்டோம்னா பட்டுன்னு பச்சை வரும். ஆனா இந்த இயற்கை உரத்துல பசுமை வந்து ரொம்ப அதிகமா வராது, கரும்பச்சை வராது. கரும்பச்சை வரும்போதுதான் பூச்சி தாக்குதல் இருக்கும். இது வந்து இளம்பச்சையாவே ஒரு நிதானமான பச்சையிலே வர்றதுனால இதுல பூச்சி தாக்குதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே பூச்சி தாக்குதல் வந்தாலும் கூட அதுக்கு பஞ்சகவ்யாவும் மூலிகை பூச்சி விரட்டின்னு ஒண்ணு இருக்கு, அதை பயன்படுத்தினா போதும். இந்த மண்புழு உரங்கிறது இன்னும் மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வுக்கு வரல. ஓரளவு டவுன்ல இருக்கு. இன்னும் கிராமத்து விவசாயிகள் இந்த மண்புழு உரத்தை பத்தி முழுசா புரிஞ்சுக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். இது அப்படியே இம்ப்ரூவ் ஆச்சுன்னா, நான் முத முத மண்புழு உரம் தயார் பண்ணும்போது ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இல்லை. ஆனா இப்ப எல்லாருமே மண்புழு உரம் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஓரளவுக்கு அதனுடைய விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சுட்டுது. ஆக மண்புழு உரம்ங்கிறது ஒரு சிறந்த ஊட்டம்.